ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to seventy mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லோ ஹிப் புடவையில் அது தெரிய விழாமடையில் பயங்கரமாக வந்து மஜா காட்டியிருக்காரு நடிகை கீர்த்தி சுரேஷ். தன்னுடைய கவர்ச்சியின் மூலமாக அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து கிறங்கடிக்க வச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். ஸோ என்ன விஷயம் அப்படின்றத மாதிரி டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ தமிழ், தெலுங்கு, மலையாளம் அப்படின்னு சொல்லி இந்த தென்னிந்திய மொழி படங்களை நடிச்சிட்டு வரக்கூடிய கீர்த்தி சுரேஷ் அவருடைய ஆரம்பகால சினிமா வந்து குழந்தை நட்சத்திரம் அறிமுகமானார். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் கீதாஞ்சலி அப்படின்ற படத்தில் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிறாரு. அது ஒரு மலையாள படம். அதுக்கப்புறம் வந்து இது என்ன மாயம் அப்படின்ற ஒரு தமிழ் படத்தில் இவர் இன்ட்ரடியூஸ் ஆகிறாரு விக்ரம் விக்ரம் பிரபு கூட. ஸோ அதுக்கப்புறம் வந்து இவருக்கு நிறைய படங்கள், பட வாய்ப்புகள் அடுத்தடுத்து வரிசை கட்டி நிற்கிது. ஸோ இப்போ சமகாலத்தில் இருக்கக்கூடிய யங் ஆக்ட்ரஸில் இந்த டைலாக் சொன்னதில் கீர்த்தி சுரேஷ் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஏன்னா இவர் சினிமாக்குள்ளே வரும்போதும் சரி, வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாலு வருஷத்துக்கு அப்புறம் கூட இந்த டைலாக்லேயே வந்து நின்னார். அது என்ன டைலாக்னா, நான் வந்து கவர்ச்சியை வந்து காட்டவே மாட்டேன், அது வந்து என்னுடைய ஜானர் கிடையாது. ஸோ எந்த காரணத்தினாலும் வந்து கொஞ்சம் கூட ஆடை விலகிறது எனக்கு வந்து வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கவே முடியாதுன்ற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து ஓப்பனாக சொன்னக்கூடிய ஒரு நடிகைன்னா அது கீர்த்தி சுரேஷ் தான். ஸோ நடிகை கீர்த்தி சுரேஷ் சென்னையில் பிறந்த ஒரு மலையாளி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ரெண்டு பேருமே அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஒரு மலையாளி. ஸோ இவர் நடிப்பில் வெளியான தமிழ் படத்தில் கொஞ்சம் ஃபேமஸான தமிழ் படம் அப்படின்னா விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் சூர்யா கூட நடித்த அந்த தானா சேர்ந்த கூட்டம், ரஜினி முருகன், அப்புறம் வந்து சிவகார்த்திகேயன் கூட நடித்த ரெமோ, அப்புறம் நிறைய படங்கள் வந்து இவருக்கு வந்து ஹிட் படங்களாக அமைஞ்சது. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம ஆள் வந்தார் தலைவர் சாமி டூ படத்தில். சாமி டூ படத்தில் விக்ரம் கூட நடிக்கும்போது அவருடைய ம கீர்த்தி சுரேஷோட முன்னழகு வந்து பிதுக்கி எடுத்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த ஃபோட்டோஸ், அந்த வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்துருப்போம். ஒரு அந்த பாடல் காட்சியில் ரொமான்ஸான ஒரு டூயட் சாங் அது. அந்த டூயட் சாங்கில் விக்ரம் மேலே அப்படியே வந்து தன்னுடைய முன்னழகை வச்சு மோதுற மாதிரியான சீன்ஸ் வந்து இருக்கும். அதை வந்து கொஞ்சம் கூட அந்த முகம் சுளிக்காமல் சூப்பராக வந்து பண்ணியிருப்பார். ஸோ அதுதான் வந்து கவர்ச்சி ஆட்டத்துக்கான முதல் படி. ஸோ நடிகை கீர்த்தி சுரேஷ்க்கு தமிழில் நான் வந்து எதையுமே காட்ட மாட்டேன், ஆடை விலகிறத விட கொஞ்சம் கூட வந்து எனக்கு சகிக்காது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்த நடிகை இப்போ வந்து மொத்தமாக வந்து காட்ட ஆரம்பிச்சாங்க. தன்னுடைய முன்னழகு வடிவத்தை பாதிக்கு மேலே வந்து இறங்கி காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க நடிகை கீர்த்தி சுரேஷ். ஸோ இதே மாதிரி போனால் அடுத்தடுத்து முத்த காட்சிகள், அப்புறம் வந்து படுக்கறை காட்சிகளை நடித்து நம்மளை தூள் கிளப்ப போகிறாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் இவர் கலந்துக்கிட்ட ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன், ஸோ சைரன் அப்படின்ற ஒரு படத்தில் இவர் நடிச்சிருக்காரு ஜெயம் ரவி கூட. ஸோ அந்த படத்தோடைய ஆடியோ ஃபங்க்ஷன் விழாவுக்கு வந்திருக்கக்கூடிய இவர் மேலே தான் எல்லோருடைய கண்ணும் இருந்துச்சு. ஏன்னா ஒரு கருப்பு நிற சாரீ, அந்த சாரீ தான் வந்து மேட்ரு. லோ ஹிப், எவ்வளோ தன்னால் எவ்வளோ முடியுமோ லோ ஹிப். ஸோ இவர் வந்து எப்போவுமே எந்த இடைய அழகை காட்டணும், தன்னுடைய குழி அழகை மட்டும் காட்ட மாட்டார். ஸோ அந்த குழியும் வந்து இந்த லோ ஹிப்பில் வந்து அரசல் புரசலாக வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அந்த வகையில் எல்லாருடைய கண்ணும் வந்து எப்படா விளக்கும், எப்போ அந்த குழி பார்க்கலாம் அப்படின்றதான் வந்து எல்லாருடைய பார்வையும் அது மேலே இருந்துச்சு. ஸோ ஆனால் இது வரைக்கும் கிடைக்கல. ஆனால் கண்டிப்பாக வந்து இதுக்கப்புறம் எவனாவது யாராவது ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க, அது வந்து லீக் ஆயிரும். ஸோ அதை வந்து நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். நம்ம சேனல்லே வந்து போஸ்ட் பண்ணிடலாம்.
ஆனால் தன்னால் முடிஞ்ச வரைக்கும் அந்த விழாவில் நடந்துட்டு வரும்போதும் ஃபுல்லாகவே வந்து தன்னுடைய இடை மேலேயே வந்து அவருடைய கை இருந்துச்சு. ஸோ அதை வந்து பொத்தி பொத்தி பாதுகாத்து வச்சுட்ருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வச்ச கண் வாங்காமல் பார்த்த நபர்களுடைய கண்கள் இருந்து தப்பிருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் வீடியோ இல்லை ஃபோட்டோ வந்து கண்டிப்பாக லீக் ஆயிரும். ஸோ அதனால் இவருடைய அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் இவருக்கு வந்து நிறைய கவர்ச்சிகரமான பட வாய்ப்புகள் வந்து அமையும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஹிந்தி பக்கமும் போயிருக்காரு, அங்கே வந்து ஜூஸ் பொழியாமல் விட மாட்டாங்க அப்படின்றது நம்மளுடைய கருத்து. ஸோ இந்த ஃபோட்டோ வந்து லீக்கான ஒரு ஃபோட்டோ. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? முதல் முறையாக வந்து நடிகை கீர்த்தி சுரேஷோட தொப்புள் குழி வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ இது ஒரிஜினலாக இருக்குமா இல்லைனா எடிட்டடாக இருக்குமா? எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரிஜினலாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதுதான் வந்து முதல் தடவையாக நான் பார்க்குறேன். ஸோ நீங்கள் பார்த்துறது இதுவாக முதல் தடவையாக இருந்தால் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ வந்து இந்த ஃபோட்டோ வந்து சர்ச் பண்ணி கஷ்டப்பட்டு எடுத்திருக்கேன். ஒரு லைக் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போங்க. Thank you.